எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்ரீ. இந்த திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடோழி வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்கள் கனவுகளும் லட்சியங்களும் விரைவில் ஈடேற வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுடைய மேலான ஆதரவிற்கு என்னுடைய பணிவான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம கிட்ட திறமையும் நம்பிக்கையும் உழைப்பும் இருந்தா ஒரு செத்த எலியை வச்சு கூட நம்ம வாழ்க்கையில முன்னேறிடலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன கதை. ஒரு ஊர்ல ஒரு இளைஞன் இருந்தான். அவனுக்கு உறவுன்னு சொல்லிக்க யாரும் இல்லை, தனியாள். ஒரு அளவுக்கு படிச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்தப்ப பக்கத்து தெருவுல இருந்து வந்த ஒரு முதியவர், பக்கத்து தெருவுல ஒரு செட்டியார் இருக்கிறாரு, அவர் வட்டிக்கு பணம் கொடுப்பாரு, அந்த பணத்தை வாங்கி நீ ஏதாவது தொழில் பண்ணி முன்னேறு அப்படின்னு சொன்னாரு. அதனால அந்த இளைஞன் வந்து அந்த பணம் கொடுக்குற அவரை போய் பார்க்க போறான். அப்ப வந்து அந்த செட்டியார் வந்து ஒருத்தரை கடுமையா திட்டிட்டு இருக்கிறாரு. ஏன்னா அவன் அந்த ஆள் வந்து அவர்கிட்ட கடன் வாங்கிட்டு திருப்பி செலுத்த முடியாம நஷ்டமாகி முதலும் வட்டியும் செலுத்த முடியாம இருக்கிறான். அப்ப நஷ்டமடைகிற தொழிலை யாராச்சும் செய்வாங்களா? உனக்கு ஒரு நம்பிக்கையும் இதுவும் உழைப்பும் இருந்துச்சுன்னா அதோ அங்க கிடக்குது பார் செத்த எலி, அதை கூட மூலதனமாக்கி நீ வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்னு சத்தம் போட்டுட்டு இருக்கிறாரு. அதை கவனிச்ச அந்த இளைஞன் அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கப்ப அந்த செட்டியார் அவரை பார்த்து, உனக்கு என்னப்பா வேணும்னு. எனக்கு ஒண்ணும் வேணாங்க, அங்க கிடக்குது பாருங்க அந்த எலி, அதை மட்டும் எனக்கு கொடுங்க அப்படின்னோடனே, செத்த எலி தானே எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிடுறாரு. அவன் அதை எடுத்துட்டு வரும்போது அந்த வழியா ஒரு பொறி வியாபாரி, நிலக்கடலை பொறி பொட்டுக்கல் எல்லாம் விற்பாங்கள, அந்த வியாபாரி வராரு. அவன் கையில இந்த செத்த எலியை பார்த்து, தம்பி இந்த எலியை எனக்கு கொடுக்குறேன், எங்க வீட்டுல நான் பூனை வளர்க்குறேன், அதுக்கு உணவா போடலாம் அப்படின்னு இந்தாங்கன்னு கொடுக்குறான். அவரு அதை வாங்கிட்டு அவனுக்கு கொஞ்சம் கடலை தராரு. அதை வீட்டுக்கு கொண்டு வந்து அந்த கடலையை வறுத்து அடுத்த நாள் ஒரு குடத்துல தண்ணியை எடுத்துக்கிட்டு அந்த நிலக்கடலையும் எடுத்துட்டு ஊரோரத்துல இருக்க ஒரு மரத்தடியில போய் உட்கார்றான். அப்ப அங்க விறகு வெட்டி பிழைக்கிறவர்கள் வந்து அந்த மரத்தடியில இளைப்பாறும் போது அவன் அந்த கடலையும் கொஞ்சம் தண்ணியும் கொடுக்குறான். அந்த மரம் வெட்டுபவர்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அவனுக்கு விறகுகள் கொடுத்துட்டு போறாங்க. அப்ப அந்த விறகை கொண்டு போய் அந்த விறகு டெப்போ இருக்கும்ல, விறகு கடை, அங்க கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு வந்து மீண்டும் அதையே ஒரு தொழிலா செய்ய ஆரம்பிச்சிட்டான். அந்த கடலை தண்ணீரை கொண்டு போய் அங்க வச்சிருந்து அந்த விறகு வெட்டுபவர்களுக்கு தண்ணியும் நிலக்கடலையும் கொடுத்து அதையே ஒரு பிஸ்னஸா பண்றான். இப்படியே இருக்கும்போது நிறைய விறகு வெட்டிகள் இவனுக்கு நட்பாயிடுறாங்க. அவங்க தினமும் விறகுகள் கொடுக்கும்போது அந்த விறகை பாதி கொண்டு போய் விறகு கடையில கொடுத்து காசு வாங்கிட்டு மிச்ச விறகை வீட்டுல வந்து சேர்த்து வச்சுக்கிட்டே வரான் அவனோட உபயோகத்திற்கு போக. ஒரு நாள் அந்த ஊர்ல பயங்கர வெள்ளம் ஏற்பட்டு விறகு டெப்போல இருந்த விறகெல்லாம் நனைஞ்சு போய் ஒன்னுத்துக்கு உதவாம போயிடுச்சு. அப்ப இவங்கிட்ட வீட்டுல வந்து நல்ல விறகுகள் இருக்கிறத பார்த்து வந்து விலைக்கு வாங்கிட்டு போறாங்க. அன்னைக்கு பார்த்து நல்ல விலைக்கு போகுது. அதுல அவனுக்கு ஒரு நல்ல வருமானம். அந்த வருமானத்தை வச்சு அவன் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறான். பிஸ்னஸ்ல மேல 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 பெருகி அவன் பெரிய ஆளாயிடுறான். அப்ப ஒரு நாள் யோசிச்சு பார்க்கறான், நம்ம எப்படி இப்படி முன்னேறணும், இதற்கு என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது அப்பதான் அவனுக்கு அந்த செத்த எலி ஞாபகம் வந்தது. உடனே ஒரு வெள்ளியில ஒரு எலியை செஞ்சு கொண்டு போய் அந்த செத்த எலி யார்கிட்ட வாங்கிட்டு வந்தான்? அந்த வட்டிக்கு பணம் கொடுக்குற ஒருத்தர்கிட்ட தானே வாங்கிட்டு வந்தான். அவர்கிட்ட போய் கொடுக்குறான். அவருக்கு ஒன்றும் புரியல. என்னப்பா எதுக்கு இதை என்கிட்ட கொடுக்குற? நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க, உங்க வீட்டுல ஒரு செத்த எலி இருந்ததுல அதை வாங்கிட்டு போய் தான் நான் வந்து வாழ்க்கையில முன்னேறினேன். அந்த ஞாபகமா உங்களுக்கு இந்த எலியை கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றான். அதை கேட்டு அவருக்கு ஒரே சந்தோஷம். இப்படி வந்து முயற்சி நம்பிக்கையோட ஒருத்தன் வந்து முன்னேறி இருக்கான்னா அவன் பாராட்டப்பட வேண்டியவன் அப்படின்னு சொல்லி தன்னோட ஒரே மகளை அவனுக்கு திருமணம் செஞ்சு வச்சு தன்னோட சொத்தை எல்லாம் கொடுக்குறாரு. அவன் வாழ்க்கையில மிக உயர்ந்த இடத்துக்கு போயிட்டான். நல்லா யோசிச்சு பாருங்க, அவனோட ஆரம்ப காலகட்டம் எங்க ஆரம்பிச்சது? ஒரு செத்த எலி. நம்ம செத்த எலியை அலட்சியமா பார்ப்போம். அதுக்கு நான் செத்த எலியை பிடிச்சு முன்னேறணும்னு சொல்ல, இது ஒரு உதாரணம். சிறு துரும்பும் பல்குத்த உதவும். அது போல நாமளும் எங்கேயாச்சும் ஒரு கோடு போட்டால் ரோடு போட்டுறணும். அந்த மாதிரி நம்பிக்கை, உழைப்பு, விடாமுயற்சி அப்படி செஞ்சு நம்ம வாழ்க்கையில முன்னேற நம்மளுடைய புத்தியை பயன்படுத்தணும். இது ஒரு சின்ன உதாரணம் தான். அதனால என்னைக்குமே நம்பிக்கையை கைவிட்டுறாதீங்க. முழு நம்பிக்கையோட உழைக்கும் போது நம்மளுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எப்பயும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.